ஐ.நா மன்றத்தின் பள்ளிக்கூடத்தின் மீது குண்டு வீசிய இஸ்ரேல் இருபது பேர் பலி. வடக்கு காசாவில் ஐநா நடத்தும் பள்ளிக்கூடமான ஒசாமா பின் சைத் பள்ளி சப்தாவி என்ற பகுதியில் இருந்தது. இங்கு வீடுகளை இழந்த மக்கள் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் அந்த பள்ளிக்கூடத்தின் மீது வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் குண்டு வீசியதில் அங்கு தங்கியிருந்த பொதுமக்கள் சுமார் இருபது பேர் கொல்லப்பட்டனர். பலர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் அருகில் உள்ள இந்தோனேஷியன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். முன்னதாக வியாழக்கிழமை ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள ஐநா பள்ளிக்கூடத்தின் அருகே இஸ்ரேல் குண்டு வீசியதில் இருபத்தி ஏழு பேர் பலியாகினர். அங்குள்ள கேன்டீனில் உணவு வாங்கச் சென்ற தங்களது குழந்தைகள் துண்டு துண்டாக வீசப்பட்டார்கள் என ஒரு பெண் கண்ணீர் மல்க ஊடகங்களிடம் கதறி அழுதுள்ளார். காசாவில் பலி எண்ணிக்கை பத்தாயிரத்தை நெருங்கி வரும் நிலையில் இதில் பாதி பேர் குழந்தைகள். இது மட்டுமின்றி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி அணு அணுவாக கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் உடல்களை கூட மீட்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நவீன காலகட்டத்திலும் உலகில் இவ்வளவு கொடுமைகளை அனுபவித்த மக்களாக காசா மக்கள் மட்டுமே உள்ளனர்.